ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் சுண்டங்காய் பிரட்டல் செய்ய போகிறேன். வாங்க போ பார்ப்போம் வீடியோக்குள்ளே. நான் முதலாவது சுண்டங்கத்திரிக்காய் எடுத்து கழுவிட்டு இந்த சாவி இரும்புரல்ல போட்டு இந்த விதைகளை அகற்றுறதுக்கு கொஞ்சம் இடித்து, முழுசாக அகற்ற தேவையில்லை, இதில் கொஞ்சம் மருத்துவ குணங்கள் இருக்குது விதையில்.
புளிஞ்சு விடுறேன்.
மற்றது வெங்காயம், உள்ளி, செத்த மிளகாய், தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். முதலாவது எண்ணெயை ஊற்றிட்டு கடுகை போட்டு, அடுத்தது வெந்தயம் போட்டுட்டு கொஞ்சம் வெடிக்க விட்டுட்டு கடுகை வெடித்து வர, அதுக்கு பிறகு வெங்காயம், சத் செத்தல் மிளகாய் போட்டு உள்ளியையும் போட்டு வதக்கிட்டு
கருவேப்பிலை இல்லையா?
அது கொஞ்சம் பொரிஞ்சு வர அதை புருவா எடுத்து பொரிச்சதை புரிம்பா எடுத்துட்டு சுண்டங்கத்தரிக்காய் போட்டு பொரிச்சிட்டு பொரிச்செடுத்துட்டு அதுக்குள்ளே தக்காளியை போட்டு வதக்கி பொரிக்க விட்டுட்டு பொரிச்சிட்டு பிறகு நல்லா கொஞ்சம் தக்காளியில் இருக்கிற அந்த சாரெல்லாம் உறங்கினா அப்புறம் இதோட சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்கும். பிறகு தூளை போட்டுட்டு கொஞ்சம் முதலாம் பாலை எடுத்து வச்சுட்டு நான் ரெண்டாம் பாலை ஊற்றி முதல் கொஞ்சம் வத்த வரைக்கும் வத்தும் வரைக்கும் எரிச்சேன்னா பிறகு முதலாம் பாலை விட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு இறக்க கொதிச்சு வர இறக்க பாருங்கள் எப்படி இருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்டில். நல்லா இருக்கா? பாய்.